31/1/2026க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு 5-0 தான் வந்திருக்கணும். பட் இன்றைக்கி 2 நாளாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 2 நம்பருக்குள்ளே கணிச்சு எடுத்திருந்தோம், கரெக்டாக வந்துருந்துச்சு. இன்றைக்கி மட்டும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஏபி வந்து பார்த்திங்கன்னா 79 2 7 A board, B board 9 4 base பண்ணி தான் வந்திருக்கணும். பட் இன்றைக்கி ஏபியில் வந்து நம்பர் திருப்பி கொண்டு வந்துட்டோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸு தான், ஏபியாவது பாஸ் ஆகிருக்க வேண்டிய நம்பர், பட் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 2 மெயினாக வச்சு தான் எடுத்துருந்தோம். பட் ஒரு நாள் வரலைன்னா அடுத்த நாள் அந்த நம்பர் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவான். இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கான கணிப்புக்கு சி போர்டு காமனாக வச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ அது எப்படின்னு பார்த்துருவோம் வாங்க. ஸோ சி போர்டுக்கு நம்ம ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக எடுக்கிறோம்னா ஏ போர்டோ இல்லை சி போர்டு பி போர்டு எது எடுத்தாலுமே இன்றைக்கி ஏபி வந்து 74 கொடுத்துருந்தேன். பட் 47ன்னு திருப்பிட்டான். போர்டு ஒரு சில டைம் மாறக்குள்ளே நம்ம வந்து காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக எடுக்கிறத விட காமனாக எடுக்கிறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு போர்டு மாற்றினா கூட அந்த நம்பர் டோட்டலாக மாறிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் இப்போ சி போர்டு 7க்கு 2 பவர், 7க்கு 2 தான் பவர் அப்படிங்கக்குள்ள மேலே இருக்கிற 5ஆம் நம்பருக்கு 0ன்னு வந்திருக்கணும், அல்லது 5ன்னு வரணும். 5 கரெக்டாகவே வந்திருக்கும். இதே மெத்தடில் இயர்லி செட்டில் போகல நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஏ போர்டுக்கு நம்ம பார்த்துருவோம். ஏ போர்டுக்கு இந்த கிராஸில் வருது பார்த்தீங்களா, இந்த கிராஸில் வர நம்பர் மட்டும் பாருங்கள். ஸோ கரெக்டாகவே மேட்ச் ஆகும். இப்போ 8ஆம் நம்பர் ஒரு நாள் தள்ளி கிராஸில் ஒரு நாள் தள்ளி 8ஆம் நம்பர் வருதுன்னா இடையில இருக்கிற 5ஆம் நம்பர் ஒரு நாள் தள்ளி இந்த கிராஸில் 5 அல்லது 0ன்னு வரணும். ஒரு சில டைம் பவர் வைப்பான், ஒரு சில டைமு ஸ்ட்ரைட்டாகவே கொண்டு வருவான். ஸோ 8 தூக்கி அடுத்த நாள் பி போர்டில் வைக்கக்குள்ளே ஏ போர்டில் இருக்கிற நம்பர் அடுத்த நாள் சி போர்டுக்கு வரணும். கரெக்டாக 5 வந்திருக்கும். சேம் இதே மெத்தடில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், இந்த 9ஆம் நம்பரு ஒரு நாள் தள்ளி ஏ போர்டுக்கு சாரி ஒரு கிராஸில் வந்து ஒரு ஸ்டெப்பு தள்ளி வைக்கிறான்னா இந்த 7ஆம் நம்பர் ஒரு ஸ்டெப்பு தள்ளி ஏ போர்டுக்கு 7 பவர் வச்சா 2. ஒரு சில டைம் பவர் வைப்போம், ஒரு சில டைம் ஸ்ட்ரைட்டாகவே வரும். அப்போ 7 2 ஏ போர்டுக்கு வரணும். ஃபஸ்ட்டு இப்போ ஏ போர்டுக்கு இது ஒரு கான்செப்ட். அதே மாதிரி 8 8ல் ஒரு 4 மைனஸ் பண்ணி, அதாவது 8 இப்போ ரெட்டப்படக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 8ல் மைனஸ் பண்ணி 4ன்னா 4ல் மைனஸ் பண்ணி 2ன்னு வைக்கணும். இப்போ இதே கான்செப்டில் அங்கே மேலே பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஸோ 8 வச்சுட்டு 4 அதுக்கு கீழே 2 வரணும், 8 4 2 அப்படின்னு வரணும். அதை பவரை வச்சு 7ன்னு கொண்டு வந்திருப்போம். சேம் அதே தான். இப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுக்கு 8 4 2 சரி 8 4 2 பவர் வச்சா 7. ஸோ அங்கே வேறு பார்டர் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? பார்டரில் பார்டர் கட்டிக்கிறான் நம்பர். அப்படி பார்க்கல பி போர்டுக்கு சாரி ஏ போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 அல்லது 2ன்னு வரணும். இந்த ஏசி இப்போ ஏ போர்டுக்கு 2 பார்த்துருக்குறோம். இப்போ சி போர்டு நான் காமனாக என்ன வரும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ ஏ போர்டுலேருந்து 885. ஸோ இதை வந்து ஏசியில் மேட்ச் ஆகிருக்கும் 805ன்னு. ஸோ 8 நேரத்துக்குள்ளேயே இந்த கிராஸுமே கொண்டு வந்துட்டான். இந்த 8 நேரத்துக்குள்ளே இந்த கிராஸில் உள்ள 805ங்கிற நம்பரை அப்படியே கொண்டு வரணும். ஸோ இந்த நம்பரை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் தான் பி போர்டில் ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதே கான்செப்ட் தான். இப்போ 8ஆம் நம்பரை நிறுத்தியிருக்கிறான் பார்த்தீங்களா? இந்த 8ஆம் நம்பர் நிறுத்தக்குள்ளே 855, இங்கே வந்த ரிசல்ட்டு 805. ஸோ ஒரு நம்பரை பவர் வச்சு இங்கே எடுத்துகிட்டு வந்த மாதிரி கணக்கு வருது. அப்போ இப்படி பார்க்கக்குள்ள இந்த எண்டில் இருக்கிற நம்பர் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உள் நம்பர் பொறுத்த வரைக்கும் இதை ஏ போர்டுன்னு வச்சுக்கிறோம். ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் இங்கே வரணும். ஸோ அதுலேருந்து 2 நம்பர் வந்துருச்சு. ஒரு சில டைம் இது மிஸ் ஆகுது நண்பா. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் கொடுக்கல. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ 974ன்னு இருக்குது, அல்லது 479ன்னு வச்சுக்கிட்டோமா அங்கே 473ன்னு வந்திருக்குன்னா இங்கே சி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 வரணும். பவரை வச்சா 4 4 9 வந்துச்சுனால் ஸோ இந்த எண்ட்லேருந்து 2 நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. இந்த எண்ட்லேருந்து 2 நம்பர் மேட்ச் ஆகிருக்கு இங்கே வெளி நம்பரில். அப்போ இந்த கடைசி சி போர்டு இந்த எண்டில் 2 நம்பர் மேட்ச் ஆகணும். ஸோ இதுக்கு எப்படி எடுக்க வாய்ப்பு இருக்குன்னா அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், 747, ஓகேங்களா? 747 ஒரு ஸ்டெப்பு உள்ளே பார்த்தீங்கன்னா 747ன்னு வந்திருக்கும். இப்போ அதே நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் 754ன்னு இருக்குது. இதை வந்து ஏ போர்டு நம்மளுக்கு காமனாக 7ஆம் நம்பர் வர்றதுனால 754 பவர் வச்சா 759. ஏன்னா பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 0 வருது பார்த்தீங்களா? 0 ஒரு நாள் தள்ளி 0, மறுபடியும் ஒரு நாள் தள்ளி 0ன்னு வரணும். ஸோ 0வோ 5ஓ வந்துச்சுன்னா அந்த 754 பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். இது ஒரு கான்செப்ட். இப்போ அதே இயர்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் இப்போ பி போர்டில் நீங்கள் பாருங்களேன், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4க்கு பவர் 9. அந்த 9க்கு கீழே என்ன நம்பர் வைக்கிறானோ அதை வந்து பவர் வைக்கணும், இல்லை நிறுத்தணும். 6க்கு 6 வரணும், இல்லை 1 வரணும். 6ஆம் நம்பரை நிறுத்தியிருப்பான். அப்போ பவர் வச்சுட்டு அடுத்த டைமு ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்தியிருப்பான். அதுக்கு அடுத்தது 6க்கு என்ன நம்பர் வைக்கிறானோ 2 வச்சுருக்கிறான். அப்போ 2ஆம் நம்பரை நிறுத்தணும் அல்லது பவர் வைக்கணும். பவர் வச்சுருப்பாங்க, கரெக்டாகவே முடிச்சிருப்பான். பவருக்கு பவரு சாரி பவருக்கு ஒரு நம்பர் நிறுத்தியிருப்பான், மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்திருப்பான். இப்போ சேம் அதே பேட்டர்ன் தான். இப்போ சி போர்டில் 5க்கு 5 வருதுன்னா 5க்கு என்ன நம்பர் வைக்கிறானோ அதுக்கு பவர் வைக்கணும்.
7க்கு 2 பவர். அப்போ அதுக்கு கீழே 4ஆம் நம்பர் வைக்கிறான்னு பார்த்தீங்களா, 4ஆம் நம்பர் வச்சுருக்கிறோம். அப்போ 9ஓ 4ஓ சி போர்டுக்கு வரணும். அப்படி 9 4 வந்துச்சுன்னா நம்ம எடுத்த ஏசி வந்து பார்த்திங்கன்னா 79 அல்லது 29 இந்த மாதிரி வரணும். ஸோ அதே போர்டு மாறுனுச்சுன்னா ஆல் போர்டுக்கு நம்ம எடுத்துக்கிறது நல்லது. போர்டு ஒரு சில டைம் மாறும், அதனால நான் சொல்கிறேன். இப்போ ஏசிக்கு நம்ம ஓவராலாக பார்த்தாச்சு. ஏ போர்டுக்கு 2 நம்பரு, சி போர்டுக்கு 2 நம்பரு. அப்போ பி போர்டுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 ஒரு சம்ஸ் இருக்குது. அப்படி இல்லைனால் பி போர்டுக்கு 6 வர வாய்ப்பு இருக்குது. 6 எதுனால சொல்கிறேன்னா 6ஓ 2ஓ வரணும் பி போர்டை பொறுத்த வரைக்கும். இங்கே இது வந்து வீக்லி சார்ட்டில் இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு போர்டாக நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு சில டைம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். இப்போ 6ஆம் நம்பர் அடுத்த நாள் வந்திருக்கு. இப்போ இடையில இருக்கிற 2ஆம் நம்பரு அடுத்த நாள் வந்திருக்கணும். அடுத்த வாரம் வரல, இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. ஸோ நாளைக்கு அந்த 2 பி போர்டும் வரணும். அப்போ பி போர்டும் ஏ போர்டும் 2 வரணும். அந்த ரெண்டை நம்ம காமனாக வச்சுக்கிறோம். ஸோ எந்த பேட்டர்னில் எடுத்தாலும் அந்த 2 நம்பர் வரதுனால ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 29 ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் இந்த சி போர்டு நம்பர் மட்டும் பாருங்கள், 745 வந்த ரிசல்ட்டோடு மேட்ச் பண்ணால் 745 க்ளோஸ் ஆகுது. அப்போ நேராக ஆப்போசிட்டு இந்த எண்டில் எடுக்கணும். ஓகேங்களா? இந்த எண்டில் எடுக்கணும் 264. ஓகேங்களா? இதை பவரில் இதையும் ஒரு சான்ஸ் எடுத்துகிட்டு வரலாம். இதுக்கு முன்னாடி வந்த நம்பர் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஸோ 982லாம் அப்படி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நல்ல நம்பர், ஒரு ஸ்ட்ராங்காக இதுதான் வருது அப்படின்னு நம்ம ஒரு டைம் கெஸ் பண்ண போதும், நம்ம ஓரளவுக்கு நம்ம ரெக்கவர் பண்ணி எடுத்துடலாம். 167ன்னு இருக்கும், வந்த ரிசல்ட்டு 617. பாக்ஸில் திருப்பின மாதிரி கணக்கு வருதுன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பர் 982 அடுத்த வாரம் வரணும். வரலைன்னா ஒரு வாரம் தள்ளி வரணும். கரெக்டாக அந்த நம்பர் எடுத்துகிட்டு வந்திருப்போம். சேம் இதே கான்செப்ட் தான். இப்போ 745 வந்த ரிசல்ட்டு 745. அப்போ இந்த எண்டில் இருக்கிற நம்பரு 264. இதை வந்து A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
போன வாரம் லீவுங்கிறதுனால ஒரு வாரம் தள்ளி போன வாரம் வந்திருக்கணும். லீவுங்கிறதுனால நாளைக்கு வரத்துக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த 264 வந்து மெயினாக பவரில் தான் எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் வந்து பவரில் மேட்ச் ஆகலை, ஸ்ட்ரெயிட்டாக மேட்ச் ஆகுது. அதனால் இந்த எண்டில் இருக்கிற நம்பர் 264 இருக்கிற மாதிரி ஏபிபிசிஎஸ்சியும் பவர்லேயும் ட்ரை பண்ணால் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ ஏபிபிசிஏசி காமனாக வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர் கொடுத்துக்கிறேன். ஏபியில் வந்து மெயினாக ஏசியில் வந்து 29 வரணும். 29 79 ஏசிக்கு வரணும். பட் இருந்தாலும் நான் காமனாக கொடுத்துக்கிறேன். 29 79 24 74. ஏபிபிசிஏசிக்கு 3 டிஜிட்டில் 269, 260, 764, 214 நான் பவரில் வச்சு கொடுத்துருக்குறேன். பட் 264 ட்ரை பண்ணுறீங்களும் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 759 754 ஏ போர்டுக்கு 2 அல்லது 7 வரணும். நான் 2 ஸ்ட்ராங்காகிறதுனால 2 கொடுத்துருக்குறேன் ஏ போர்டுக்கு. சி போர்டுக்கு 9 அப்படி இல்லைன்னா 4. இதுதான் என்னோடய ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.